Hi friends, welcome to Ruby's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, நான் புதுசாக 2 லிட்டர் குக்கர் ஒன்றும் 3 லிட்டர் குக்கர் ஒன்றும் வாங்கியிருக்கேன். இது வந்து பழசு, இது 3 லிட்ரு, இது 2 லிட்ரு. இப்போ இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம், எது வாங்கினா பெஸ்ட்டுன்றது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்ல போகிறேன். அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா 2 லிட்ரு. இதோட அளவு பார்த்துக்கோங்க, இந்த மூடியோட அளவு பார்த்துக்கோங்க. இந்த 2 லிட்டருங்கிறது இங்கே இருக்குது பார்த்தீங்களா, 2ன்னு போட்டிருக்கா, இதுதான் 2 லிட்டர்ஸு. இந்த மூடி வந்து இவ்வளோ ஹைட்டாக இருக்குது. இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா இந்த 2 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ளது மூடியோட சேர்த்து. இது எனக்கு இப்போ தான் தெரியும், அதனால உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி தான் இதுவும் 3 லிட்ரு. இது இதோட சேர்த்து 3 லிட்ரு. இங்கே உள்ள கேப்புக்குள்ள லிட்டரும் இதோட லிட்டரும் சேர்த்து 3 லிட்டராம். இது இருக்குதா, இது ரெண்டையும் இப்போ வச்சுருவோம். இப்போ புதுசு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 2 லிட்ரு ஓப்பன் பண்ணுவோம். இது வீட்டுக்கு வந்து 1 வீக் ஆயிடுச்சு, 1 வீக் மேலே ஆயிடுச்சு. இதை வீடியோவாக போட்டுருவோம் அப்படின்னு லேட் ஆக்கிட்டேன். தெரியுதா? ஒரு நிமிஷம். இது வந்து சும்மா வாரண்டி கார்டு, கேரண்டி கார்டு அந்த மாதிரி தனியாக வந்து மேலே உள்ள விசில் கொடுத்துருக்காங்க. இந்த விசில் வந்து எப்படி இருக்கு பாருங்க, நல்லா பெருசு. முன்னாடி உள்ளது எப்படி இருக்குது பாருங்கள். பழசில் வந்து இந்த மாதிரி இருக்கும். நம்ம எப்படி தூக்குறது. இதில் ஃபுல்லாகவே நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி இருக்குது. இது 2 லிட்ரு. நான் கீழே கூட காமிக்கிறேன், இங்கே பாருங்கள், 2 லிட்ரு. இதோட மூடியை பாருங்கள், மூடிக்கு மட்டும்தான் தனி லிட்ரு வைஸ். இதோட சேர்த்து 2 லிட்ரு. ஓகேவா?
நல்லாயிருக்கா? இது இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன். இந்த மூடி வந்து இந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் அது மேனுஃபேக்சரிங் வளர்க்கிக்கிட்டால் அது சரியாயிடும்னு சொன்னார். ஏன் இவ்வளோ வெள்ளையாக இருக்குதுன்னு கேட்டதுக்கு. இது வந்து ப்ரெஷர் பாயிண்ட்டு. பழசில் பார்த்திங்கன்னா ப்ரெஷர் பாயிண்ட்டு எதுவும் இருக்குது. ஓ காட், ப்ரெஷர் பாயிண்ட்டு எதுவுமே இருக்காது. இந்த நாபுருக்கும் மித்தபடி எதுவுமே இருக்காது. நம்மளாக அப்படி விசிலை தூக்கி விட்டு பார்க்கணும், விசில் அடங்கிடுச்சா இல்லை இன்னும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, கேஸ் உள்ளார இருக்கான்னு. இந்த பாருங்கள், இந்த ஸ்டீல்லையும் இருக்காது, வெறும் அந்த இது மட்டும்தான் இருக்கும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா அந்த ஹோல் தனியாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா இந்த ப்ரெஷர் எதுக்குன்னா இப்படி தூக்கி இருக்கும். நம்ம சமைச்சு முடிச்சுட்டு வச்சுருக்கோன்னா தூக்கி இருக்கும். இது எப்போ அதுவாக ஆட்டோமேட்டிக்காக அப்படி கீழே இறங்கியிருக்கோ செட்டில் ஆகிருக்கோ அப்போ தான் நம்ம வந்து மூடியை திறக்கலாம், செக் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. அதனால் இது கொடுத்துருக்காங்க எக்ஸ்ட்ரா. இப்போ இங்கே நீங்களே பாருங்களேன், இது 2 லிட்டர் குக்கரு. ஓகே, எனக்கு சைஸு தான் கொஞ்சம் ஃபுல்லாக வியூ ஆக மாட்டேது. ஓகேவா? இது 2 லிட்டர் குக்கர். கெப்பாசிட்டி ஒன்று தான், ஆனால் இது எவ்வளோ பெருசு தெரியுது, இது எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இது 2 லிட்டரே 3 லிட்ரு மாதிரி இருக்குது, இது 2 லிட்ரு 1 லிட்ரு மாதிரி இருக்குது. ஓகேவா? இதுதான் அந்த டிஃப்ரென்ஸு. இதில் நல்லா நிறையாவே பருப்பு ஒரு 4 பேர் 5 6 பேருக்கு கூட பருப்பு வச்சுக்கலாம், சாம்பார் செய்யலாம், அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் இதில் அந்த மாதிரி செய்ய முடியாது. இது வெளியில் வெளியில் அடிக்கும் இது. இன்னொன்று இந்த மச் ஃப்ரீன்னு சொல்லிட்டு இந்த டீப் லிட் இருக்குது இதில். அப்புறம் பார்த்திங்கன்னா இதுவும் சொல்லிட்டேன்னா ப்ரெஸ்டீஜ் இது. இதுதான் 2 லிட்டருக்குள்ள டிஃப்ரென்ஸு. இப்போ 3 லிட்டர் குக்கர் பார்க்கலாம். இதை நான் வாங்கணும்னு 2 வருஷமாக கேட்டு இப்போ தான் வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஆன்லைனில் நீங்கள் வாங்குறத விட நேரில் வாங்குனீங்க அப்படின்னா மாடல்ஸும் பார்க்கலாம். ப்ளஸ் வந்து எனக்கு நான் செக் பண்ணக்குள்ளே 450 ருபீஸ் வந்து 450 400 ரவுண்டாக கம்மி. ஆன்லைனை விட டேரெக்டாக போய் ப்ரெஸ்டீஜ் ஷோரூமில் வாங்கும் போது கம்மி. வேறு கடைகளில் வாங்கினா அதே ரேட்டு தான் போடுவாங்க. இன்னொன்று நான் போய் வாங்கினப்ப 30% ஆஃபர் இருந்தது. ப்ளஸ் வந்து அந்த பழசு அந்த 30% ஆஃபரும் எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, பழசை கொடுத்தீங்கன்னா, இப்போ இந்த நான் அந்த காமிச்சேன் இல்லையா 2 லிட்டர் குக்கரு, அதெல்லாம் இனிமேல் யூஸ் ஆகாது அப்படின்னா அதை போய் கொடுத்துட்டு வாங்கிக்கலாம். ஒரு பொருள் கொடுத்தா கூட அவங்க 2 பொருள் கொடுத்துட்றாங்க. நான் வந்து ஒன்று தான் எடுத்துகிட்டு போனேன். ஒரு குக்கர் வாங்குகிற மாதிரி தான் ஐடியா. பட் அங்கே போனோன்னே 2 லிட்ரு இவ்வளோ பெருசு இருக்குது, ஸோ அதுவும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் 2 வாங்கிட்டேன். இதுவும் அதே விசில் தான். அதே மாதிரி இதோட மாடல் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டு பார்த்தீங்களா. இதுவும் அதே மாதிரி தான். லிட்டோட சைஸு தனி, லிட்டரில் சேராது. இது மட்டும்தான் 3 லிட்டர். இது பாருங்க 3 லிட்டர். இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் பாருங்க. பழசை காமிக்கிறேன். இருக்குது கொஞ்சம் அலைஞ்சிடுச்சு பழசு. இதை விட இது ரொம்ப பெருசு. இது வந்து 2.5ன்னு நினைக்கிறேன். இது பாருங்கள், 3க்கும் 2.5க்குமே எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. அப்புறம் இன்னொன்று மெயினாக சொல்லணும் அப்படின்னு நினச்சது என்னென்னா, இதுலேயும் ப்ரெஷர் பாயிண்ட் இருக்குது. 3 கோட்டிங். இது பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 3 லேயர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்குது. அப்புறம் அந்த அலுமினியம் வந்து சென்டராக கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அலுமினியமில் சமைக்கக்கூடாதுன்னு இப்போ எல்லோரும் சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு பயப்பட வேணாம். ஏன்னா அது சென்டராக போயிடுது. அதுதான் வந்து ஹீட்டு கொஞ்சம் இருக்கும், அடி பிடிக்காது அப்படின்னாங்க. அப்புறம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். இன்னொன்று நான் நிறையா இது பார்த்தம்போது, வீடியோஸ் ரெஃபர் பண்ணும்போது அடி பிடிக்குது இந்த குக்கரு, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அடி பிடிக்குது, அலுமினியம் அடி பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து அடி பிடிக்கலன்னு சொல்லியிருந்தாங்க. இது அடி பிடிக்குதாமா, அது எதனாலன்றதை சொல்கிறேன் பாருங்கள். இந்த டவுட்லாம் நான் அங்கே வேலை செய்கிற பையன்கிட்ட கேட்டேன். அந்த பையன் சொன்னது எனக்கு, அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ இது ரெண்டும் ஒன்று தானே. இப்போ பாருங்கள், இது அடி பிடிக்கும் தான், அதை பார்த்தாலே தெரியும். அது எதனாலன்னா இதோட திக்னஸை பாருங்கள், தெரியுதா எவ்வளோ கம்மியாக இருக்குது திக்னஸ்ஸு. வியூ ஆகுதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப கம்மி திக்னஸ்ஸு. இது வந்து அடி பிடிக்கும்னு சொன்னிச்சு அந்த பையன். இது பாருங்கள், இதோட திக்னஸ் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்க, நான் கை வச்சு காமிக்கிறேன், அப்போ நல்லா தெரியும். ஏன் இமேஜ் வேறு அதில் வருது. இவ்வளோ திக்னஸ். அதனால் இது வந்து அடி பிடிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் யூஸ் பண்ணல, யூஸ் பண்ணிவிட்டு வேணால் நான் இன்னொரு வீடியோவில் அதை ஷேர் பண்ணிக்கிறேன்.
ஷேர் பண்ணணும். இந்த ஹேண்டில் சைஸ் பாருங்கள். அலுமினியத்தில் இருக்க ஹேண்டிலை விட ஹேண்டில் வந்து இதில் நல்லா நீளமாக கொடுத்துருக்காங்க. இது ஒரு வகையில் வந்து இது ப்ளஸ்ஸு, இன்னொரு வகையில் மைனஸு. என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம கையில் இடிச்சிருவோம். நம்ம அடுத்தடுத்த அடுப்பில் இப்போ 4 அடுப்பு 3 அடுப்புன்னு வச்சுருக்கோம் இல்லையா, அப்படி வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணும் போது தட்டி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி எனக்கு இதுக்கும் இதுக்கும் 2 லிட்டர் 2 லிட்டருக்கு 3 லிட்டர் 3 லிட்டருக்கு நல்லாவே வித்தியாசம் தெரியுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, பெஸ்ட்டாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இதே வாங்கிக்கோங்க. இதுதான் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் நல்லது, இதிலே சமைங்க. அப்புறம் மறக்காமல் என் வீடியோ ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கூட நீங்கள் யூஸ்ஃபுல்னு நினச்சிருந்தீங்கன்னா உங்கள் மனசார எனக்கு வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க. கமெண்ட் பார்த்தா ஒரு தனி சந்தோஷம்தான். அது கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் டைம் ஒதுக்கி கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கார்டெலாம் இதுக்குள்ளேயே வச்சு பத்திரமா வச்சுக்குவோம். அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
அப்புறம் பழைய குக்கர் வந்து டபுள் லேயர், இது வந்து ட்ரிபிள் லேயர். ஸோ ட்ரிப்ளே ஆர் ட்ரைப்ளேன்னு சொல்கிறாங்க, பார்த்து வாங்கிக்கோங்க. பாய்.